வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேருந்து இயற்கை விவசாயி கவிதா பேசுகிறேன். பாருங்கள், மண்புழு உரம் டெவலப்பிங்காக பெட்டு கட்டிட்டு அதில் பாருங்கள், தண்ணி நம்ம உள்ளே போய் தெளிக்க முடியாது அப்படிங்கிறதுனால ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம் வந்து செட் பண்ணி விட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம எருவுக்கு ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்காக தண்ணி திறந்து விட்டுருக்கோம். போன வருஷம் இருந்த பழைய மண்புழு உரங்களே இதில் அள்ளி போட்டிருக்கோம். அதில் இருக்கிற முட்டைகளும் சின்ன சின்ன குட்டிகள்லாம் எதுவும் இல்லை, முட்டைகளே பறித்து இன்னொரு 8 நாளில் குட்டி புழுக்கள் நிறைய ரெடி ஆகிடும். அதை நான் இப்போ வீடியோ எடுத்து போடுறேன். நன்றி நன்றி, இறை சக்திக்கு நன்றி. இதெல்லாம் திறந்து விட்டுட்டோம். அதை லாஸ்ட்டாக அதெல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தோம், அதில் திறந்து விட்டுருக்கோம். நன்றி நன்றி, இறை சக்திக்கு நன்றி.